ஒரு சிறிய கிராமத்தில் குமார் மற்றும் அருண் என்ற இரண்டு நண்பர்கள் சேர்ந்து ஒரு கடையை நடத்தி வந்தனர். ஒரு நாள் வாக்குவாதத்தின் போது குமார் கோபத்தால், நீ ஒரு பயனற்றவன், எனக்கு எப்போதும் சுமையாகவே உள்ளாய் என்று திட்டினான். அருண் மிகவும் காயப்பட்டான். ஆனால் அமைதியாக வெளியேறினான். பின்னர் குமார் தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டான். நான் உன்னை மன்னிக்கிறேன், ஆனால் தீக்காயம் ஆறினாலும் ஒரு அடையாளத்தை விட்டுச் செல்வது போல புண்படுத்திய உன் வார்த்தைகள் மன்னிக்கப்படலாம், ஆனால் மறக்கப்படாது என்றான். அடுத்த நாள் கிராமத்து பெரியவர் இருவரையும் அழைத்து, கிழிந்த காகிதத்தை எப்படி சேர்க்க முடியாதோ அதேபோல ஒருமுறை சொன்ன வார்த்தைகளை திரும்பப் பெற முடியாது என்று அறிவுறுத்தினார். இக்கதையின் மூலம் Thirukkural நமக்கு கற்பிப்பது: தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே, நாவினாற் சுட்டவடு. தீயால் ஏற்பட்ட காயம் ஆறலாம், ஆனால் கடுமையான வார்த்தைகளால் உண்டான காயம் ஆறாது. நன்கு யோசித்து பேசுங்கள். வார்த்தைகள் காயப்படுத்தவும் குணப்படுத்தவும் சக்தி உடையவை.